தம்பி, ஒரு சிங்கிள் டீ எவ்வளோ? கப் டீ எவ்வளோ?
சாப்பிட்றதுக்கு பத்து ரூபாப்பா, பார்சல் முப்பது ரூபாப்பா.
அப்படியா? சரி, எனக்கு எட்டு ரூபாய் வச்சு டீ கொடு.
எட்டு ரூபாயெல்லாம் யாருப்பா தராங்க? பத்து ரூபாய் டீ சாப்பிடுதான் சாப்பிட்டு கிளம்புப்பா.
யோ, நான் கேட்டரிங் காரையா, இலியாஸ் கிங்னு கேட்டரிங் சர்வீஸ் பண்றேன்யா. அதனால டீ ஆர்டர் கொடுக்கலான்னு வந்தையா.
கேட்ரிங்காரா? சரி சரி, வாப்பா வாப்பா, உள்ள உள்ள உட்காருங்க. நீ பல்காக ஆர்டர் வரும் போல தெரியுது. ரெண்டு ரூபா தானே கம்மியாக கேட்குறான். இப்போ விட்டுட்டு அப்புறமா இவனை இழுத்து பிடிச்சிடலாம். சரி, இவனுக்கு என்ன கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணலாம் வா. தம்பி என்னப்பா சாப்பிட்ற? பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டா, ஜூஸ் என்ன குடிக்கிறியா?
அதெல்லாம் வேணாம், ஒரு ஹார்லிக்ஸ் மட்டும் கொடு.
இந்தாப்பா. எப்போ யாருது எங்கே ஆர்டருப்பா?
எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான். துஃபேல் போயிருக்காருல, அவருக்கு வந்து கல்யாணம், அதான் ஆர்டர் கொடுக்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, வீட்டுக்கு என்ன பார்சல் கட்டணுமாப்பா?
ஸ்லைஸ் மட்டும் ஒண்ணு குத்துரு.
இதோ கொடுக்குறேன்பா.
ஏம்பா, ஹார்லிக்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. கல்யாணத்துல வந்து ஹார்லிக்ஸே போட்டுடலாம். நான் இன்னும் அரை மணி நேரத்துல வரேன். வரேன், வேணாம், கால் பண்றேன் நானு.
அரை மணி நேரம் கழிச்சு.
அரை மணி நேரம் ஆச்சு. ஃபோன் பண்ணுறேன்னு போனால் ஆளே காணுமே. வருவானா வரமாட்டானா? ஏம்மா துப்பையில வாப்பா. துப்பையில கல்யாணம் ஆக போகுது, ஒரு வார்த்தை கூட சொல்லியேப்பா. சொல்லியிருந்தா நானே டீ கொடுத்துருப்பல. எதுக்கு கேட்ரிங் வரைக்கும் போனேன்?
ஓ, நீ வேற கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுயா, ஒரு பொண்ணு இருக்குதுயாண்ணா.
என்னது கல்யாணம் ஆறு வருஷம் ஆகுதா? ஓ, உனக்கு கல்யாணம் சொல்லி தான் ஒருத்தன் வந்து ஹார்லிக்ஸ் ஜூஸ் எல்லாம் வாங்கின்னு வந்து ஆர்டர் கொடுன்னு சொல்லிட்டு போனா ஆளே வரலையா?
என்னது, யார் அவன்? இலியாஸ் கிங் சொன்னானா? இதே மாதிரி எங்க பார்த்தாலும் போயிட்டு என் பேர் சொல்லி சாப்பிட்டு போயிடறான் அவன். அவன் மட்டும் என் கையில கட்டிட்டோம்பா, செத்தான் பாரு அவன்.
சரியா, உன் பேர் சொல்லி தானே சாப்பிட்டான், நீ கூடயா காசு?
யோ, ஒரு ஒரு டைமும் உனக்கும் வேலை இல்லை, அவனுக்கும் வேலை இல்லை, ஏதாவது ஒண்ணு குத்துட்டு என்னைய மாட்டி விடுறியா நீ?